பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
TTV Dinakaran, double டக்கர் நாராயணாங்கிற மாதிரி திராவிட செல்வன் என்று புகழப்பட்ட TTV Dinakaran பாஜகவுடன் கூட்டணிக்கு பேசக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். அவருடைய முன்னாள் கூட்டாளிகளான எஸ்டிபிஐ அதிமுக கூட்டணிக்கு, ஏனென்றால் அவர்கள் இப்போ பாஜகவிலிருந்து உள்ளே வெளியே விளையாடி வெளியே வந்திருக்கிறார்கள். டிடிவி உள்ளே போயிருக்கார். முந்தைய கூட்டாளியிலிருந்து இன்னொரு கூட்டாளிக்கு அதிமுகவின் இரண்டு பிரிவுகளுக்குள் எஸ்டிபிஐ பேஸ்கெட் பால் விளையாடி கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவுக்கு கதவுகள் இன்னும் திறந்தே இருக்கின்றன அப்படின்னு amitshah நேற்றைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுகிறார்.
நான் அதை பார்க்கவே இல்லை அப்படின்னு எடப்பாடி ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு.
பாஜக amitshah ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு.
நான் பார்க்கல, அதை பார்த்து நான் பார்க்கல, பார்த்தா நான் சொல்றேன். பார்க்கல, நான் காலையில பார்க்கல.
பார்க்கலன்னா என்ன, அதான் இவர் சொல்றாருல, நிருபர் சொல்றா அப்படி amitshah சொல்லியிருக்காரு, நிருபர் என்ன பொய்யா சொல்ல போறாரு, அதுக்கு என்ன கருத்துன்னு சொல்லணும்.
பொய்யா சொல்ல போறாங்க.
நான் பார்க்கல, பார்த்தா சொல்றேன், அதுவும் பார்த்துட்டு சொல்றேன் கூட இல்லை, பார்த்தா சொல்றேன்னு கார்ல ஏறி கிளம்பிட்டார். அவர் வந்து அந்த கேள்வியை தவிர்க்க விரும்புகிறார். அமித்ஷாவுக்கு கதவை சாத்திய எடப்பாடின்னு வரக்கூடிய தலைப்புகள் மீது அச்சப்படுகிறார். அது இயல்பான அச்சம்தான், அது ஒன்றும் தவிர்க்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் தேர்தல் தேதி எப்போ அறிவிப்பாங்க அப்படிங்கிறதுக்கு தான் காத்துட்டு இருக்காங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ சீக்கிரம் தேர்தல் தேதி அறிவிக்கிறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் ரெய்டுகள்லேருந்து தப்பிக்கலாம், நடவடிக்கையிலேருந்து தப்பிக்கலாம், கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துருச்சுன்னா நம்ம பல விஷயங்களும் தப்பிக்கலாம் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப அதாவது கொலவெறியாக இருக்காங்க. அதுதான் அவங்களுடைய இது. அது வரைக்கும் வந்து தன்னை ஒரு தம் கட்டி கொண்டு போயிட்டோம்னா போதும், எலெக்ஷன் டேட் அறிவிச்சிட்டாங்கன்னா நம்ம தப்பிச்சுக்கலாம், புதிய ரெய்டுகள் இருக்காது, புதிய விஷயங்கள் எதுவும் நடக்காது, இதெல்லாம் அதுக்காக தான் அவங்க காத்துட்டு இருக்காங்க.
மறுபக்கம் அண்ணாமலை amitshah சொன்னது எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும், அவர் அதிமுகவுக்கு மட்டும் கதவை திறந்து வச்சுன்னு கூப்பிடல, எல்லா கட்சி அப்படிதான் பதில் சொல்றாப்புல.
யார் வேணாலும் வந்து போலாங்கிற.
எங்களுக்கு வந்து அண்ணாமலை ஒரு பக்கம் அதை இழுக்க, எடப்பாடி இல்லை இல்லை அப்புறம் வரேன், இப்போ வேணாம், உனக்கு எனக்கு சங்காத்தமே இல்லைன்னு.
ஏங்க அவங்க கட்சியிலேருந்து 15 பேர் 18 பேர்த்த வந்து முன்னாள் எம்எல்ஏ கூட்டிகிட்டு போய் சேர்த்துட்டு கதவு திறந்துருக்கு வா அப்படின்னா அவன் எடப்பாடிக்கு வாயில வருமா வராதா?
எடப்பாடி உண்மையில இதை பார்த்து சிரிக்க தான் செய்யணும். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், திமுக தொடர்ச்சியாக தேர்தல்களில் வெற்றி பெற்று வருகிறது. அதனுடைய வாக்கு சதவீதம் இப்போ என்ன, திமுகவுடைய வாக்கு சதவீதம் அதிமுகவை விட எப்போதுமே 2% கம்மின்னு பல வருடங்களாக ஒன்று இருந்தது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு திமுகவுடைய உண்மையான இப்போதைய வாக்கு சதவீதம் என்னன்னு இவங்க யாரும் வெளியே பேசுறதில்லை.
ம்
அது உயர்ந்திருக்கிறது, அதிமுக அது இழந்திருக்கிறது. இத்தனைக்கும் பிறகு தொடர் தோல்விகள், உள்ளிருந்து டிடிவி வெளியே, சின்னம்மா வெளியே, பன்னீர் வெளியே, இத்தனைக்கும் பிறகும் பாஜக தான் பிரதானமாக அதிமுகவை தின்று செரிப்பதே வேலையா செய்து கொண்டிருந்தாலும் கூட இப்போது வரைக்கும் அவருடைய எம்எல்ஏக்களில் ஒருவரை கூட பாஜகவால் தன் பக்கம் இழுக்க முடியவில்லை.
ம் நம்பிக்கை வர வைக்க முடியல.
1984இல் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் எம்எல்ஏவாக இருந்த ஒருத்தரை கரூர்லேருந்து கூட்டு இருக்காங்களா? என்னன்னா வழக்கமா இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களையெல்லாம் ஆட்டோ ஒன்று அனுப்பி வாக்குச்சாவடிக்கு தான் கொண்டு வருவாங்க, ஒரு ஓட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி. இது எல்லா பக்கமும் நடக்கும். இவர் அந்த கண்டிஷன்ல இருக்க ஒரு பெரியவரை நாங்க தூக்கி இருக்கோம், அண்ணாமலை தட்டி தூக்கிய 15 பேர்னு லிஸ்ட் போட்டிருக்காங்க. பரிதாபமா இருக்கு.
இதில் ஒருத்தர் வந்து வேடசந்தூரில் 77 எம்எல்ஏவாக இருந்தவன், 77ல் வேடசந்தூரில் எம்எல்ஏ இருந்து SM Vasan அப்படின்னு போட்டிருக்காங்க. நமக்கு திடீருங்குது. 77னா என்ன, கிட்டத்தட்ட அதுவும் 46 வருஷம் 47 வருஷம் ஆகி போச்சு. 47 வருஷம் அரசியலில் ஒரு பேரே இல்லாத ஒரு நபரை கூட்டிகிட்டு போய் நான் ஜெயிச்சு கூப்பிட்டு பண்ணிட்டோம், நாங்கள் வந்து ஏடிஎம்கேலேருந்து ஆளை தூக்கிட்டு வந்துட்டோம்னு சொல்லி காட்டினாங்க.
அதிமுகவுடைய இந்த ஸ்டேஜ் இருக்குல்ல, எடப்பாடி காலத்து அதிமுக, இதை நினைத்திருந்தால் பிரதான மறுதுருவமான திமுக அதனுடைய எம்எல்ஏக்களை, முக்கியமான நிர்வாகிகளை இந்த பக்கம் எடுக்கலாம். அந்த இடத்துக்குள்ள போகவே வேணாம். அவர்கள் ஆட்சி காலத்திலும் சரி, அந்த இடைத்தேர்தல் 18 தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடந்த போதும் சரி, அதற்கு பிறகும் தேர்தல் வந்த பிறகும் திமுக வென்ற பிறகும் அதிமுக முகாமிலிருந்து
இல்லை, அந்த அரசியல் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு அன்னைக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர், என்னால் முடிந்தால் தூக்க முடியும், ஆனால் அந்த அரசியல் வேணாம், நேரடியாக தேர்தலை சந்திக்க தான் விரும்புகிறேன். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலும் போதே அவர் சொன்ன விஷயம் அதான்.
இப்படி இருக்கக்கூடிய நிலையில 60க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள், அந்த எம்எல்ஏக்களில் யாரையும் பாஜகவுக்கு அவங்க கொடுத்து அனுப்பல. அதிமுகங்கிறது ஒரு எக்கு கோட்டைன்னு வேணா அவங்க திரும்ப திரும்ப சொல்லிக்குவாங்க, கொள்கை கோட்டைன்னுலாம் சொல்ல மாட்டாங்க. அந்த கட்சிக்கு கொள்கை இல்லை, அதிகாரத்தை அடைவது அதுதான் அவங்களுடைய கொள்கை.
ஆமாம்
ஆட்சிக்கு வரம்பார் அப்படிங்கிற சொல்லுவாங்க, அதை செய்து கூட காட்டி விடுவார்கள். இந்த நிலைமையில இப்படி வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது, தொடர்ச்சியாக தோல்விகள், தலைமையின் மீது தொண்டனுக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கா இல்லையா அது இன்னும் ப்ரூஃப் பண்ணப்படலை, இல்லைங்கிறது தான் தேர்தல் முடிவுகள் தெரிவிக்குது. ஆனால் கட்சிக்கான ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, நிர்வாகிகள் கட்சியால் நேரடியாக பலனடையக்கூடியவர்கள், தங்களுடைய அரசியல் வாழ்க்கையை அதில் தான் முதலீடு பண்ணியிருக்காங்க. அதிமுக என்கிற அமைப்பில் அவர்கள் முதலீடு செய்திருக்கிறார்கள். இதற்கு மேல் இது எப்படி போகுங்கிற கெஸ்ஸை வச்சு தான் அந்த பிஸ்னஸையே அவர்கள் தொடர்ச்சியாக ரன் பண்ண முடியும். அப்படி இருக்கக்கூடிய நிலையில் எடப்பாடி நம்மை கரை சேர்த்துவார், இந்த கட்சி ரன் ஆகும், இந்த கட்சியை பாஜகவோ இந்த நடிகரோ யாரோ வந்து அப்படியெல்லாம் இதை கபலீகரம் பண்ணி தலைகீழாக இன்னொரு கட்சியாக ரீப்ளேஸ் செய்துவிட முடியாது அப்படின்னு ஒரு நம்பிக்கை அந்த ஸ்ட்ரக்சர்ல இருக்கக்கூடிய மேல்மட்ட ஆட்களுக்கு இருப்பதால தானே எடப்பாடி என்னை கரை சேர்த்துவார்னு கூடவே இதுவரைக்கும் சுத்திட்டு இருக்காங்க.
ஆமாம், 18 பேர் முன்னாள் எம்எல்ஏக்களை இஸ்துக்குன்னு போன அண்ணாமலையினால் ஒரு எம்எல்ஏ கூட கூட்டிகிட்டு போக முடியல. குறிப்பாக வந்து அதிமுகங்கிறது பார்த்தீங்கன்னா திமுகவால் பழிவாங்கப்பட்டு திமுக வந்து எம்ஜிஆரை வெளியேற்றிருச்சு. எம்ஜிஆர் வெளியேறின திமுகவுடன் திமுகவில் இருந்த தொண்டர்கள் வெளியே வந்தாங்க. அவங்க தான் அதிமுக, அண்ணா அதிமுக, திமுக விட நாங்கள் ரொம்ப சூப்பராக பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தான் அவங்க கட்சி ஆரம்பித்து நடத்தினாங்க. அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது. 10 ஆண்டு கால ஆட்சி இருந்தது. அதற்கு பிறகு வந்து திமுக ஆட்சி வருது. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு 2 ஆண்டு காலத்துக்கு பிறகு திமுக ஆட்சி வருது. திமுக ஆட்சிக்கு பிறகு வந்து அதிமுகங்கிற ஒரு ஆட்சி வருது. அந்த இடைப்பட்ட அந்த 2 ஆண்டு காலத்தில் வந்து ஜெயலலிதா அந்த நம்பிக்கையை சம்பாதிச்சாங்க. என்னால் முடியும், ஏன்னா ஜானகி அம்மாள் வந்து வயதின் காரணமாக விட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. விட்டு கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் நீயே கட்சியை நடத்திக்கன்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்து ஜெயலலிதாவுக்கு எதிர்கட்சியாக இருந்த ஜெயலலிதாவுக்கு ராஜீவ் படுகொலையின் மூலமாக ஆளுங்கட்சியாகக்கூடிய வாய்ப்பு வருது. அதை வச்சுக்கிட்டு அதற்கு பிறகு பல வழக்குகளை சந்தித்தாலும் அவங்களும் 20 வருஷத்துக்கு மேலே கட்சியை நடத்தி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ என்னன்னா, எடப்பாடி பழனிசாமினால் நிற்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. எடப்பாடி பழனிசாமி தாங்குவாரா, எடப்பாடி பழனிசாமி வெறும் காசை கொடுத்துட்டு டோக்கன் நடத்தவர் தானே அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்தது இல்லையா? இன்னைக்கு அது இல்லை, என்னால் வந்து கட்சியை ஸ்டாண்ட் பண்ணி காட்ட முடியும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவாக இருந்தாலும் சாதிச்சு காட்டிட்டார்.
ரெண்டு ஸ்டெப்பும் டான்ஸ் ஆடுறாங்க.
ம்
நீங்க டிடிவியும் எடப்பாடியும் வச்சு பாருங்களேன். இப்போ எடப்பாடி செய்து கொண்டிருந்த இந்த இடைப்பட்ட காலத்தில் இந்த 5-6 வருடங்களில் இந்த சமரசங்களை எல்லாம் டிடிவி தினகரன் இப்ப செய்யறதுக்கு தயாருங்கிறார்.
ம்
பாஜகவுக்கு பாதம் தாங்க நான் தயார்னு போய் நிற்கிறார். இந்த முடிவை மன்னார்குடி மாஃபியா அன்றைக்கு எடுத்திருந்தால் இந்த சீனே கிடையாதே.
ம் ஆமாம்.
பாஜக என்ன கேட்டுச்சு? நாங்க சொல்றதை செய்யின்னு சொல்லுச்சு. அன்னைக்கு மாநடராசன் உயிரோடு இருந்தார். இவர்கள் வந்து ஜெயலலிதா இல்லைன்னா என்ன, நாங்க தானே ஜெயலலிதா இருந்த காலத்திலையும் ஷோவை ரன் பண்ணோம், நாங்க தான் இனி ரன் பண்ண போறோம்னு இவர்கள் சொன்னார்கள்.
ம்
அது பாஜகவுக்கு பிடிக்கல.
தீர்ப்பு வருது.
தீர்ப்பை அவசர அடியாக தீர்ப்பை போட்டு ஜெயிலுக்கு அனுப்பினார்கள். பன்னீரை வெளியே எடுத்தார்கள்.
இதே பிப்ரவரி 6ஆம் தேதி தான் நினைக்கிறேன் சசிகலா முதலமைச்சராக 7ஆம் தேதி பதவி ஏற்புன்னு தான் இருந்தது.
ஒண்ணுமே இல்லை. சசிகலா இந்த எடப்பாடி பழனிசாமியை நம்பியதற்கு டிடிவி தினகரனை அன்றைக்கு நம்பி பொறுப்பை கொடுத்திருந்தாலும் இது மாதிரி ஒண்ணு நடந்திருக்கும்.
பொறுப்பு கொடுத்துருந்தாங்க.
ஜெயலலிதாவை முன்னே வைத்து தேர்தலை நடத்தி நாம ஜெயிச்ச ஆட்சி இது அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஜெயலலிதா அந்த 2016 ஓய்வை நோக்கி போகணும்னு விரும்புகிறாங்க. அதனால் வந்து தனியாக நிற்கிறோம், தனியாக நின்று ஒரு மதிப்பு மிக்க ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்துக்கலாம், ஒரு 50 சீட்டு 60 சீட்டு ஜெயிச்சு மதிப்பு மிக்க எதிர்கட்சி தலைவராக இருந்துக்கலாம்னு நினைக்கிறாங்க. இவங்க தனியாக ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க. நடராஜனுடைய
மக்கள் நல கூட்டணி உருவாக்கப்படுது,
உருவாக்கப்படுகிறது. அதன் காரணமாக ஜெயலலிதா விரும்பாத ஒரு ஆட்சி பொறுப்பை கையில் எடுக்கிறாங்க.
ஆட்சி வரும்.
அதற்கு பிறகு அது 6 மாதம் கூட தாண்டலை. அது அந்த அம்மா நினச்சிருந்தா உண்மையுமே ஓய்வு தான் விரும்புறதுக்கான காரணம் தன்னுடைய உடல்நிலையை கருதி தான். இவங்க வந்து ஆட்சியை கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. ஏன்னா பவர் இல்லாட்டினா இவங்களால இயங்க முடியாதுன்னு தெரியும். பவருக்கு போயிட்டாங்க. பவருக்கு போனனால தான் ஜெயலலிதா இறந்து போனது. அதற்கு பிறகு வந்து இவங்க வந்து அந்த முடிவை வந்து மாற்றிக்காமல் அதை வீம்பு பிடிக்காமல் இருந்திருந்தாங்கன்னா தப்பிச்சிருக்கலாம்.
அன்றைக்கு இவர்கள் அடிமையாக மாறி இருந்தால் எடப்பாடி என்கிற ஒரு அடிமை உருவாயிருக்க தேவையில்லை.
ம்
அப்படியே காலம் அப்படியே சுத்துது. ஒரு அதிகாரம் போற வரைக்கும் பாஜகவின் பாதத்தை தாங்கி கொண்டிருந்த எடப்பாடி அதிகாரம் போன பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து பிரிவுன்னு நானா துரத்தி விட்ட மாதிரி இருக்கக்கூடாது, உங்களையெல்லாம் எனக்கு பிடிக்குதுங்க, modi யை நான் கும்பிட தான் விரும்புகிறேன், இங்கே இருக்கக்கூட அண்ணாமலை சரியில்லைங்க, அந்த ஆள் என்னை மதிக்க மாட்டேங்கிறாருன்னு வெவ்வேறு காரணங்களை சொல்லி பிரிகிறார்.
ம் ம்
இன்னைக்கு அண்ணாமலையை கண்டித்து வைக்க கூட டெல்லி பாஜக தயாராக இருந்தாலும் அதுதான் அதனுடைய பொருள்.
ம் 11.
கதவு திறந்தே இருக்கிறதுன்னா பாஜக ஒன்று செய்யும், எல்லா விதமான ஆயுதங்களையும் காட்டும். சாமதான பேத தண்ட இன்னும் இப்ப வந்து amitshah நேற்றைக்கு காட்டி இருப்பது முதல் படி, நீயே வந்துரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு படி.
எல்லாத்தையும். ஆமாம் ஆமாம்.
நீ அடுத்து எங்கெங்க போவாங்க? ஏன்னா அவங்களுக்கு தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய அதிமுகவால் சொற்பமான இடங்கள் கிடைத்தால் கூட அது ரொம்ப முக்கியம்னு பார்க்குறாங்க. இந்த தேர்தல் என்னவாக இருக்கும்னு அவர்களுக்கே ஒரு பெரிய அச்சம் இருக்கு.
edapadi எதிர்பார்த்த அந்த அந்த நாளும் வந்ததோ அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மாதம் வந்துருச்சுங்க. பிப்ரவரி மாதம். பிப்ரவரி மாதத்துக்கு மேலே வந்து இதுக்கு மேலே edapadi மேலே நடவடிக்கை எடுக்க முடியாது. எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அது அவருக்கு ஃபேவராக மாறும்னு தெரியும். அப்போ இல்லாதவன் வந்து வெளியில் போய் இருக்கும்போது அவனுக்கு சாதகமாக மாறினா என்னங்கிறதுனால அதையும் செய்ய மாட்டாங்க. ஸோ இந்த பிப்ரவரி மாதம் வந்து அவர் தப்பிக்கலான்னு முடிவு பண்ணார். நகர்த்தி நகர்த்தி கொண்டுட்டார்.
வடக்க சூளம் இதை தாண்டிட்ட நீ தப்பிச்சிட்டேங்கிற மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்திருக்கார்.
ஆமாம்,
இன்றைக்கு அவர் போயிருக்கார், டிடிவி தினகரன் அந்த பக்கத்துக்கு தாவி இருக்கார். இதுதான் அதிமுகவுடைய செட்டப்.
டிடிவி தினகரனை சிறையில் வைக்கிறது பாஜக அரசு. வெளியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் பாஜக எதிராக பேசவே இல்லை இத்தனை வருஷமாக. ஏன்னா என்ன நடக்குங்கிறத டிடிவி திகாரில் பார்த்துட்டு வந்துட்டாப்புல. பார்த்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதற்கு பிறகு வாயே திறக்கல. ஆனால் இப்போ நேரடியாக பார்த்தீங்கன்னா பணிஞ்சிட்டார், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பாஜகவுக்கு எதிராக பேசிய திராவிட செல்வர் வந்து இப்போ பாஜக கூட கூட்டணி வைப்பதால் என்ன தவறு, அவன் ஆட்சி சிறப்பாக செய்திருக்க, 10 ஆண்டு கால ஆட்சி சிறப்பான ஆட்சி அப்படின்னு சொல்லி பேசுகிறார்.
ஜெயலலிதா இறந்தபோது அந்த முகாமிலேயே தமிழ்நாடு முழுக்க ஒரு முகத்தை காட்டி ஓட்டு வாங்க முடியும், அவர் வந்து அவர் முன்னணியில வச்சுட்டா ஒன்று நடத்த முடியும், ப்ரெஸ்ஸை டீல் பண்ண தெரிஞ்சவர், அரசியல் புரிஞ்சவர், ஒரு ஜெயலலிதாவுடன் ஒரு 10-20 வருஷம் பயணம் பண்ணின ஒரு இது இருக்கு, எல்லாமே பொருந்தி வரக்கூடிய ஆள் டிடிவி தினகரன். இந்த டிடிவி தினகரனுக்கு தான் நீங்கள் திராவிட செல்வருங்கன்னு அப்போ அதனால தான் அவங்க வந்து பட்டம் கொடுத்து அவரை அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணாங்க.
ரெடி பண்ணாங்க.
edapadi palanisamy க்கு நீங்கள் என்ன ட்ரை பண்ணாலும் அதை கொண்டு வர முடியாது.
ம்.
இதெல்லாம் வந்து பெரியவங்க புலவர்கள் பண்ண வேண்டியது, நமக்கு அந்த அளவுக்கு படிப்பு இல்லை பார்த்துக்குங்க.
திராவிடம்னாலே வந்து அதெல்லாம் படித்தவங்க பேசுகிற விஷயங்கிற சொல்லக்கூடிய நபராக தான் இருக்கார் அவர்.
இந்த மாதிரியான கேள்விகளை எல்லாம் டிடிவி எளிதாக டீல் செய்யக்கூடிய ஆள்.
ம்
அப்படியாப்பட்ட ஆளைத்தான் எப்படி காயடிச்சு எந்த இடத்துக்கு கொண்டு வந்து வைக்கணுமோ அங்க கொண்டு வந்து வைக்கிறார்கள் இல்லையா?
ம். ஆமாம், அசந்தா ஜெயலலிதாவே எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு ஆற்றலாளர் டிடிவி.
edapadi palanisamy இன்றைக்கு நீ டிடிவி தினகரன் ஒரு தொகுதி மக்களுக்கு டோக்கனை இப்ப வச்சுக்க, ஓட்டு போட்டுட்டு அண்ணன் பின்னாடி வந்து தருவேன்னு விபூதி அடிக்கிறது இருக்கு பாத்தீங்களா?
ம். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சொன்னா இன்னமும் வச்சுக்கிட்டு அழகு எங்க ஊர்ல 4 பேர் அப்படின்னு.
அதெல்லாம் தனி திறமை தான். அவர் ஒரு ரேர் பிரீட். ஆனால் அப்பேற்பட்ட ரேர் பிரீடை 4-5 வருடங்கள் காய விட்டு குதிரை இருந்தால் கொள்ளை தானாக திங்குங்கிற இடத்துக்கு கொண்டு வந்து தள்ளி விட்டிருக்கிறார்கள். edapadi palanisamy அந்த ரோலை எடுக்கிறார். இப்ப டிடிவியும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பாஜக விமர்சிக்கலாம் இல்லை, ஆனா வந்து காலில் விழுகிற மாதிரியும் காட்டிக்க மாட்டார்.
ஆமாம்.
அந்த இடத்துக்கு edapadi போவாங்க. எப்படி சர்வைவ் ஆவது அரசியலில்? உண்மையில இவர்களை அடிமையாக பாஜக வைத்திருக்கிறேன்னு நினைத்து கொண்டிருந்தாலும் இவர்கள் ரொம்ப நேக்கா அவ்வளவு பவர்ஃபுல்லான மிகப்பெரிய வில்லன்களான பாஜகவை டேக்கிள் பண்ணியிருக்காங்க.
ம்.
ரெண்டு பேருமே சர்வை பண்ணியிருக்காங்க.
சர்வே பண்ணியிருக்காங்க.
இன்னைக்கு வரைக்கும் அதுதான் நடந்திருக்கு.
பாஜக இப்போ ஒரு பக்கம் தினகரனை தூக்கி மடியில் வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் இந்த மணி காத்து சும்மா தான் இருக்கு, நீ வா எடப்பாடி செல்லம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு தான் இருக்கு. அதுதான் உண்மை. பாஜகவின் நிலைமை தான் பரிதாபத்துக்குரிய நிலைமையா இருக்குது.
பாஜகவும் இதே மாதிரியான ஒரு கட்சி தாங்க. அதுக்கு தனிப்பட்ட ஈகோன்னு ஒண்ணுமே கிடையாது.
ம்.
ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கோம், அதிகாரத்தை வைத்து ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கோம், இந்தியாவை சுரண்டி தின்னு இருக்கோம்.
ஆமாம்,
இதுல ஈகோ பாக்குறக்கோ
வடநாட்டு கிருக்கைகளுக்கு தேவை இஸ்லாமியர்களை வந்து இது பண்ணணும், வதைக்கணும். அதை அவங்களுக்கு பண்ணி காமிச்சா போதும், ஓட்டை போட்டுருவாங்க.
இவங்க வந்து எந்த கட்சியுடனும் அவங்க வந்து நேரடியான இந்துத்துவத்துக்கு எதிரான திமுகவிடம் காட்டக்கூடிய அந்த வெறுப்பு இருக்கு பார்த்தீங்களா, இந்த வெறுப்பை கம்யூனிஸ்டுகளிடமும் திராவிட இயக்கத்திடம் மட்டும்தான் அவங்க காட்டுக்கிறாங்க.
ம்.
மற்ற யார் மேலையும் அவங்களுக்கு தனிப்பட்ட ஈகோ கிடையாது.
ஆமாம், அவ்வளோதான்.
நீங்க வந்தீங்கன்னா சரிதான். மம்தா பானர்ஜி இவ்வளவு பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்க கூட்டணி வைக்கிறேன்னு சொன்னா கும்பிடு போட்டு வருவானுங்க. modi amitshah வும் நேரா போய் தீதி காலில் விழுந்துட்டு எந்திரிச்சு வரனா தயாராக இருப்பார்கள்.
ஆமாம், கொள்கை ரீதியாக அவங்களுக்கு பெரிய வித்தியாசமே கிடையாது. இடபிள்யூஸ் ஆதரிக்கிறாங்க, மற்ற எல்லா வகையிலுமே ஒன்றா இருக்காங்க. வேற என்ன பிரச்சனை இருக்க போகுது அவங்களுக்கு?
அதனாலதான் கதவை திறந்திருக்கிறது, நீங்கள் மறுபடியும் கூப்பிடுவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன்னு அவருடைய வாயிலிருந்து வார்த்தைகள் வருகின்றன.
ம்.
இவ்வளவு பேசுறோம் அதிமுகவை பற்றி. இந்த அதிமுகவை ரீப்ளேஸ் செய்வது என்பது எவ்வளவு சிரமம்னு புரியாம தான் வந்து புதிதாக ஆட்கள் உள்ளே வருகிறார்கள்.
வந்துட்டு இருக்காங்க.
அதெல்லாம் அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது.
சாதாரண கிடையாது. அதாவது இன்னைக்கு இந்த 65 பேர் எம்எல்ஏக்களில் ஒரு 3 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஓபிஎஸ், மனோஜ், இன்னொருத்தர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. மீதியை ஒரு ஆளை தொட முடியும். ஒரே ஒரு ஆள், ஒரு ஆளை வந்து ஆசை காட்டி நீ பாஜக வந்துட்டேன்னா தமிழ்நாடு முழுக்க வந்து மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு பதவி தரப்போகிறோம், அல்லது உனக்கு ஏதோ ஒன்று தரப்போகிறோம்னு ஒரு ஆளை கழட்டி கூட்டு வர முடியலையே. அப்போ யார் இங்கே வந்து வல்லவன்? அமைதியாக போகிறவன் கேன காத்த மாதிரி இருக்காங்கிறனால நீ வந்து தப்பு. எடப்பாடியெல்லாம் நீங்கள் அவ்வளோ சாதாரணமாக கணக்கு போடுறீங்க இல்லையா? தெளிவாக இருக்கார் அந்த ஆள். அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய குடும்பத்தில் வந்து எதையுமே இன்னொன்று என்னென்னா, இவரை விட்டுட்டு போனால் நம்ம வாழ்க்கை போச்சு, அரசியல் வாழ்க்கை போச்சுன்னு அந்த 60 பேர் நம்புகிறான்.
நம்புறான் இல்ல, இங்க விட்டுட்டு போனா திமுகவுக்கு மட்டும்தான் போகணும்.
நமக்கு
அதை தவிர மூன்றாவது ஆப்ஷனை நாம பார்க்க கூடாதுங்கிறதுல அவங்க தெளிவா இருக்காங்க. திமுக அதை விரும்ப மாட்டேங்குது. ஆட்சிக்கெல்லாம் வருவதற்கு முன்னாடி வருவதுங்கிறது வேற.
அதான்.
அதிமுகவும் திமுகவும் பங்காளி கட்சிகள். திமுக தான் இவர்களுக்கு தாய் கழகமே. அங்கிருந்து ஒருத்தரை வர வைத்துக் கொள்வது என்பது வருவதை தடுப்பதுங்கிறது நோக்கமே கிடையாது. ஆனால் அது வேண்டாம், நீ ஜெயிச்சிட்டு இங்க வரக்கூடாது, நீ எம்எல்ஏவா அங்க ஜெயிச்சிருக்கீங்கன்னா அப்படி ஒரு ஆள் தேவையில்லைங்கிற முடிவை எடுத்தோன்னா இவர்கள் வேறு எந்த ஆப்ஷனும் பார்க்கறதே இல்லை.
ஆமாம்.
எடப்பாடி கூடவே இருப்போம், நம்ம அதிமுகவாகவே இருப்போம்.
ம்.
அது எத்தனை பிளவுகள் வந்தாலும்
எதிர்காலம் எடப்பாடிக்கு இருக்குன்னு நம்புறேன் அவன்.
நம்புறேன்.
எப்படியாவது வந்து
எடப்பாடிக்கு இருக்கோ இல்லையோ, எடப்பாடியே 4-5 வருடங்கள் இந்த கட்சியை லீட் பண்ணிட முடியுதுன்னா அந்த வாய்ப்பு நமக்கும் இருக்கிறது.
இருக்குது. அதுதான்
இது வந்து இந்த இரட்டை இலை அதிமுக என்கிற கட்சி அது வந்து 40 வருடமாக தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரக்சர் இது போகாது.
பிராண்டு.
இதை அப்படியெல்லாம் வெளியிலிருந்து யாரும் வந்து ரீப்ளேஸ் பண்ணுவதற்கு முடியாதுங்கிறது அவர்களுக்கு தெளிவாக புரியுது. 20% வாக்குகள் இருந்தால் கூட போதும். என்னைக்காவது ஒரு நாள் வந்து
இல்லைங்க, ஒரு மனிதர்களுடைய குறிப்பாக தமிழ் மக்களுடைய மூளைக்குள்ளே போய் ஒரு கட்சியை பதிய வைப்பதெல்லாம் வந்து எவ்வளவு கஷ்டம்னு வைகோன்னு ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட கேட்டால் தெரியும்.
ம்.
ஒரு நபர் வந்து தினமும் பேசக்கூடிய, தினமும் அவருடைய பேர் இல்லாத நாளில் ஒரு ஆள் அப்படின்னா கலைஞராக இருந்துச்சு 90கள் வரைக்கும். 93ல் வைகோ பிரிஞ்சதுக்கப்புறம் அவர் 2002-1 தேர்தல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அடுத்த ஒரு 6-7 ஆண்டுகள் வந்து அவர் பேர் இல்லாத நாளுதலே இல்லாத அளவுக்கு அவருடைய மீடியா பூஸ்ட் இருந்தது. இருந்தாலும் அவரை வந்து ஒரு பேலட் அரசியல்னு வரும்போது அவர் புறந்தள்ளப்பட்டார். அது எவ்வளவு கஷ்டம், கட்சியை மக்கள் மத்தியில் பதிய வைப்பது எவ்வளோ கஷ்டம். எல்லா ஊர்லேயும் எல்லா தெருவுலையும் கொடிமரம் மட்டும் இருந்துட்டால் மட்டும் போதாது, கொடி பறந்தால் போதாது, கொள்கை முழக்கம் மட்டுமே போதாது, மக்கள் வந்து உன்னை நம்பணும், அந்த நம்பிக்கைக்குரிய ஆளாக நீ செயல்படணும். இது அண்ணா வந்து திமுக காரங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போனார். ஆனால் அதற்கு பிறகு யாராலையுமே பதிய வைக்கவே முடியல. இந்திரா காங்கிரஸுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஏன் இடம் கொடுக்குறாங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்திய தேசிய காங்கிரஸுக்கு ஏன் திமுக மதிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்குது? அதுக்குன்னு இருக்கக்கூடிய சொற்பமான ஒரு வாக்கு வங்கி இருக்குது, அதை ஒன்றும் அழிக்கவே முடியல தமிழ்நாட்டிலேருந்து. காங்கிரஸ் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்து ஆட்சி பொறுப்புக்கு வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
அரை நூற்றாண்டு.
அரை நூற்றாண்டுக்கு மேலே ஆச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஏன் வந்து திமுக அதுக்கான உரிய மரியாதை கொடுத்துட்டுருக்குன்னா அதுக்கான வாக்கு வங்கி இருக்க தான் செய்யுது, அதுக்குரிய பகுதிகள் இருக்குது, அதுக்குரிய வாக்கு வங்கி அங்கே இருக்குங்கிறப்ப அதை டிஸ்டர்பே பண்ண முடியலங்கிறது தான் உண்மை. அது இந்த கண்ணதாசன் மறந்த போது கலைஞர் எழுதின அந்த கடிதம் இருக்கு இல்லையா, அந்த கவிதை, யாரு கூப்பிட்டாலும் போவாயே கண்ணதாசா, கூப்பிட்ட அழைத்தது எவன் என்று தெரிந்துமா போய்விட்டாங்கிற மாதிரி யாரு கூப்பிட்டாலும் போறது.
இதுக்கு யமன் கூப்பிட்டும் போய்விட்டாயேனா.
18 பேர் டிக்கெட்டு படிக்கும் போது கரூர் வடிவேல்லாம் ஆட்டோ சும்மா நிப்பாட்டி கூப்பிட்டா கூட வருவார், யாரு கூப்பிட்டாலும். அவர் இதோட பலமுறை போயிட்டு வந்தவர் தான் அவரு. அவரையும் கூட்டி போயிருக்காங்க எங்க. ம்
செல்லூர் ராஜு தங்கமான மனிதர்.
ம் வாயில வச்சாலும் கடிக்க மாட்டாரு.
அவர் வந்து ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டி. அது மாதிரி குழந்தை அவர், பச்சை மண்ணு, பார்க்க லூசு மாதிரி. இது மாதிரியான லூசுகள் இருக்குது பார்த்தீங்களா? இதுங்கெல்லாம் வந்து இந்த வில்லாதி வில்லனில் வர பூ கேரக்டர் ரொம்ப ரொம்ப டேஞ்சர்.
ஆமா, அதான்.
நிறைய பேர் சொல்லுவாங்க அவர் வந்து பெரியார திராவிடத்தெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டார் பார்த்தீங்களா அப்படின்னா, அப்படியெல்லாம் கிடையாது.
அவருக்கு தெரியுது.
தெரியும். செந்தில் மாதிரி மூஞ்சி வச்சுக்கிறது, நடிகர் செந்தில் இருக்கார் பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு மூஞ்சியை வச்சுக்கிட்டு எல்லா இல்லாத வேலையெல்லாம் இந்த மாதிரி பேசுக தான் செய்யும்.
அதான்.
இன்றைக்கு பேசுகிறார். அதான் எம்ஜிஆர் லூசுன்னு சொல்லிட்டாங்கன்னு அவர் ஒரு தடவை சொல்லிட்டு விட்டு போயிட்டாருங்க.
ம்
இவங்க தமிழ்நாடு முழுக்க மாவட்டம் மாவட்டமாக மேடையை போட்டு எம்ஜிஆர் லூசுன்ட்டாங்க, எம்ஜிஆர் லூசுன்ட்டாங்க. இவங்களுக்கு கூச்சமாவே இருக்கிறது இல்லை. எம்ஜிஆர் உயிரோடு இருந்தாருன்னா அவர் செருப்படி டேய் மூடிட்டு உட்கார்றா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாருன்னு கேட்பார்.
ம்
அவர் தான் போய் சேர்ந்துட்டாரு. அவர் எவ்வளவு அவமானப்படுத்தினாலும் பரவாயில்லன்னு இவங்களுக்கு ஒரு காரணம் வேணும்.
அதான்.
எங்க எம்ஜிஆரும் கலைஞரும் ஒரு காலத்தில் அரசியல் செய்தவர்கள். இதே கலைஞரைத்தான் வார்த்தைக்கு வார் இவர்கள் அறிக்கைன்னு ஒன்று விட்டாலும் சரி, மேடையில ஏறி பேச்சுன்னு ஒன்று பேசினாலும் சரி, அவரை தீய சக்தின்னு சொல்லாத மேடைகளே கிடையாது.
ஆமாம்.
இதே மாதிரி லூசுன்னு சொன்னதுக்கு நீ இப்படி போடுறையே, மாநிலம் முழுக்க கண்டன கூட்டம் போடுறையே, அவங்க திமுக போட்டா வருஷம் முழுக்க போட்டுட்டே தானே இருக்கணும்.
ஆமாம். திருவாரூர் தீய சக்தின்னு எழுதுன ஜெயலலிதா அது தொடர்ந்து வந்து இன்றைக்கு வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
நமது அம்மான்னு இப்போ ஒரு பத்திரிக்கை ஆரம்பிச்சிருக்காங்க, அதுலேயும் அப்படி தான் எழுதுறாங்க.
அப்போ இவர்கள் இந்த கூட்டத்தை நடத்துறேன்னா அதுல பேசுறாரு திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் ஜெய அம்மாவும் எம்ஜிஆரும் இல்லைன்னா, தலைவரும் அம்மாவும் இல்லைன்னா எனக்கு புரியல.
தலைவரும் அம்மாவும்
அவர் எப்ப பிறந்தாரு, இவங்க ரெண்டு பேரும் எப்ப ஆட்சிக்கு வந்தாங்க?
இல்லை, அவங்க பெரிய என்ன Social reformers.
இல்ல அவங்க இது
ஜெயலலிதா எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் சமுதாய நலனுக்கு, சாதிய நலனுக்கு, சமூக நீதிக்கு என்ன கிழிச்சாங்களா?
என்ன பண்ணாங்க?
தெரியாம கேட்கிறேன்.
இல்லைங்க, இந்த சொல்லாடல் இருக்குல்ல, இவர் இல்லை என்றால் நாம் எல்லாம் வந்து கோவணம் கட்டி கொண்டு இருப்போங்கிறத பெரியாருக்கு முன்னாடி இருந்தவர்களுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கோம்.
நீ
அதனாலதான் அவர்களுக்கு பேரன் வயது, அதற்கு பின்னாடி பிறந்த தலைமுறை எல்லாம் அவர்கள்
நாம்னு வேணா சொல்லலாமே தவிர நீங்கள்லாம்னு சொல்லி சொல்றது இல்லை.
சொல்றதில்ல. நாமெல்லாம் டவுசர் கூட இல்லாம மாடு மேய்ச்சிட்டு இருப்போம்னு நம்மளை சேர்த்தி சொல்றதுங்கிறது வேறு. ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் இல்லைன்னா நாங்க ஆடு மேய்ச்சிட்டு இருப்போம்னா.
நீலாம் வந்து நீலாம் கோணம் கட்டிட்டு மாடு மேய்ச்சிட்டு இருப்ப நீ.
தலைவர் அம்மா இல்லைன்னா நீ கோவணம் கட்டிக்கிட்டு இருந்திருக்கணும்டா. டேய், ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கணும் நாய், ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கணும் நாய். நீ ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்தவன்.
ம் ஆமா ஆமா
குருமூர்த்தி, நீங்கெல்லாம் ஆம்பளைங்களாடான்னு கேட்டார். எவனுமே வந்து ஆம்பளைன்னு நிரூபிக்கல, அப்படி சொன்னவனையும் திட்டல.
ம்
ஏதாவது திட்டினாங்களா?
ஆமா.
குரு
சசிகலாவை சாக்கடைன்னு ஆப்புல வீடு தீப்பட்டு பிடிச்சி எரியுது, நம்ம தண்ணியும் கண்டோமா சாக்கடைன்னு கண்டோமா, எதையாவது ஒன்று ஊற்றி அப்படின்னு சொல்ற மாதிரி சசிகலாவை சாக்கடைன்னாரு.
எடுத்து ஊத்த வேண்டியதானே. இதற்கெல்லாம் எப்பயுமே இவங்க கோவப்பட்டதே கிடையாது. ஏன் அண்ணாமலை கழுவி கழுவி ஊத்தலையா?
ம்
இதே ஜெயலலிதாவை அசிங்க அசிங்கமா திட்டலையா?
ஆமா.
இத்தனை திட்டினாலும் எம்ஜிஆரை கிண்டல் பண்ணாங்க, எல்லாம் பண்ணினாலும் எதுவும் பேசாம திமுகவிலும் குறிப்பாக துணை பொதுச் செயலாளர் ஆராசா பேசியதற்கு இவர்கள் இவ்வளவு ட்ரிகர் ஆகுறாங்கன்னா, அப்ப ட்ரிகர் ஆகி வாய் விடுறீங்கல்ல.
ம்
செல்லூர் ராசு ஒரு லூசு மாதிரியான ஒரு முகமூடியை போட்டுக்கொண்டு நைசா இப்படி ஒரு வார்த்தையை விடுவது பெரிய விஷயம் அல்ல. ஆனால் இங்க இருக்கக்கூடிய அறம்பாடக்கூடிய ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள் இது மாதிரி யாராவது
இன்னும் நாறிக்கிட்டு தான் இருக்குது வேங்கை வயல். முதல்வரை மதுரைக்கு பக்கத்தில் தான் இருக்கு வேங்கை வயல்.
இன்னும் 10 நாள் டைம் எடுத்துக்கங்க, யாராவது ஒரு ஊடகவியலாளர் இது எவ்வளவு ஆபத்தானது, எவ்வளவு தவறானது, திமுகவில் டாப் 5
ஏங்க பிசிஆர் கேஸ் போடலாங்க. முரசொலிக்கு எஸ்சிஎஸ்டி ஆணையம் ஒடியாந்துச்சு, முரசொலி ஆஃபீஸில் சொல்லி ஒருத்தன் பெட்டிஷன் கொடுத்தேன், ஒரு லூசு பையன் கொடுத்தான்னு சொன்னோன்னு ஒடியாந்தாங்க இல்லை. இப்போ நம்ம கேட்குற எஸ்சிஎஸ்டி ஆணையம் என்ன பண்ணுது? இதுக்கு பிசிஆர் கேஸ் போடலாம். பட்டியல் இனத்தை சேர்ந்த நீ அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு அவர்.
அந்த கட்சியுடைய டாப் 5 பொசிஷன்ல ஒருத்தர், அவரையே நீ இந்த மாதிரி பட்டியலினத்தை சேர்ந்த நீன்னு சொல்லி திட்டுற, வசைபாடுற, ஓகே.
ம்
திமுகவுக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாது. அதை அரசியல் ரீதியாக தான் டீல் பண்ண முடியும், அதை பண்ணிட்டு போகுது. இதுக்கு வழக்கு போடுறதுங்கிற ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் சமூகத்தில் இது முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய செல்லூர் ராஜு பேசக்கூடிய இந்த விஷயம் எவ்வளவு தவறானதுன்னு விகடனோ அறம்பாடக்கூடிய வாய்கள் சமசோ யாராவது கண்டித்து கட்டுரை எழுதுறாங்களான்னு பாருங்க.
ம்
எடப்பாடி பழனிசாமியுடைய அமுச்சியை ஆராசா திட்டிவிட்டார் அப்படின்னு ஆங்கிலத்திலிருந்து முதற்கொண்டு கட்டுரை எழுதுனாங்க.
ம். அது பொய்யா?
பொய்யா?
அவர் சொன்ன காரணம் வேற, அவர் சொன்ன எடுத்துக்காட்டு வேற, வலிந்து வந்து எழுதி வந்து அவங்க எடப்பாடியினுடைய பிறப்பை பற்றி தான் பேசினார்னு ஒரு பொழிப்புரை எழுதுனாங்க இல்லை.
இதற்கு என்ன சொல்லுவாங்க? அப்ப திமுகவில் இருக்கக்கூடிய தலித்துகள், அது ஆராசானா இருந்தாலும் சரி, மேயர் பிரியாவாக இருந்தாலும் சரி, அவர்கள் திமுக காரர்களாகவே பார்க்கப்படுவதும், அவர்களுக்கு வரக்கூடிய இழிவுகளை, இது மாதிரியான சாதி ரீதியான தாக்குதல்களை அவர்களே எதிர்கொள்ள வேண்டும் அல்லது திமுகவினரே எதிர்கொள்ள வேண்டும்.
ம். ஆமாம்.
மற்றபடி வேறு யாருக்காவது தமிழ்நாட்டில் நடந்துவிட்டால் அதற்கு நாங்கள் வந்து பேசுவோம்.
ஐயையோ. ம்.
அதுவும் திமுகவோடு கனெக்ட் பண்ற மாதிரி விஷயமா இருந்தால் நாங்கள் ஓவர் டைம் பார்த்து வேலை செய்வோம்னா அப்போ இவர்களுடைய நோக்கம் என்ன, இவர்கள் யாருக்கு வேலை செய்கிறாங்கன்னு தானே கேட்கணும்.
ம். இதே எவிடன்ஸ் கதிர் மதுரையில் தானே இருக்காரு, அவர் பேசலாம்ல.
யாருமே பேச மாட்டாங்க. நீங்கள் 10 நாள் 20 நாள் எடுத்துங்க, இது மாதிரி எத்தனை தாக்குதல்கள் இருந்தாலும் யாரும் எதுவும் பேச மாட்டாங்க.
ம்.
ஸோ ஏன்னா சமஸ் முந்தானால் ஒரு ட்விட்டு போட்டிருந்தார். அதாவது எப்போது துணை முதலமைச்சர்களாக தலித்துகளை திமுக நியமிக்கும், முஸ்லிமையும் தலித்தையும் எப்போ நியமிக்கும்னா, எப்போ நீங்கள் இந்த மாதிரியான கேள்விகளை எல்லாம் திமுக அல்லாத கட்சிகள் ஆட்சியில் இருக்கும்போது கேட்கிறீர்களோ அப்பதான் வந்து அது எப்போதுமே பேச்சில் இருக்கு, எப்பவுமே கேட்கிற ஒன்றா இருக்கு.
முஸ்லீமையும் தலித்தையும் நியமி. ம்.
அப்புறம் துணை முதலமைச்சர் பதவிக்கு உண்டான அலங்கார பதவிகளுக்கு உண்டான பயன்கள் என்ன, அப்படி ஒரு பதவியை கொடுப்பதால் அந்த மக்கள் அடைந்த நன்மைகள் என்னன்னு பட்டியல் போடணும்.
ஆமாம்.
எந்தெந்த ஸ்டேட்ல எல்லாம் கொடுக்குறாங்க, துணை முதலமைச்சர் எங்கெங்கெல்லாம் பாஜக கொடுக்குதுன்னா, ஒரு பெரிய கட்சியை ஒரு ஃபேக்ஷனை உடைச்சு அங்க வந்து இவர்கள் கம்மியான நம்பரோட போய் அங்க ஆட்சியை பிடிக்கும் போது அந்த பெரிய ஃபேக்ஷன்ல இருக்கவங்களுக்கு ஒரு துணை முதல்வர் பதவியை கொடுக்கறதோ அல்லது இவங்க பாஜகவை சேர்ந்த அந்த மாநில செயலாளருக்கு துணை முதலமைச்சர் கொடுக்கறது, இதுக்காக தான் அவர்கள் துணை முதலமைச்சரை பயன்படுத்துறாங்களே தவிர துணை முதலமைச்சருங்கிறதுக்காக எந்த
ம். துணை முதலமைச்சர் கொடுத்து கான்ஸ்டியூஷனில் இல்லாத ஒரு விஷயம் அது. அதுக்கான ஒரு
அது ஒரு அலங்கார பதவி. இது மாதிரி ரெண்டு முஸ்லிமுக்கு ஒன்று தலித்துக்கு ஒன்று கொடுத்துருங்க. அப்படி கொடுக்கக்கூடிய மாநிலங்களில் அந்த சமூக மக்கள் இந்த பதவிகளால் அடைந்த லாபம் என்ன?
ம். ம்.
பழங்குடியினரை குடியரசுத் தலைவராக இது பண்ணாங்க. அந்த அம்மா பதவியேற்ற பிறகுதான் மணிப்பூர்ல வந்து பழங்குடியினருக்கு எதிரான அப்பேற்பட்ட வரலாறு காணாத அட்டூழியங்கள்லாம் நடந்துச்சு.
கொடுமை நடக்குது. ஆமாம்.
ஒரே ஒரு வார்த்தை,
பழங்குடியின பெண்ணை வந்து பெண்களை நிர்வாணப்படுத்தி ஊர்வலம் விட்டாங்க.
தடுக்கெல்லாம் வேணாம், அது உங்களால முடியாது, நீங்க கண்டிச்சு ஒரு வார்த்தை பேச முடியுமா?
ம். ம்.
KR நாராயணனுடைய குடியரசு தின ஸ்பீச் எடுத்து பாருங்க.
ம்.
ஒரு குடியரசுத் தலைவர் இந்திய குடியரசுத் தலைவராக இருந்தப்ப அப்துல் கலாமுக்கு ஆனா ஊனாங்கிறாங்கல்ல, அது ஒரு 4 பக்கம் தான் இருக்கும், தமிழ்ல கூட கிடைக்கும்.
ம். ம். ஆமாம்.
KR Narayanan பேசிய உரையை எடுத்து படிச்சு பாருங்க. அவர் மட்டும்தான் எனக்கு தெரிந்து குடியரசுத் தலைவராக இருந்து அவரால் என்ன செய்ய முடியும், அதுக்கு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் அதை செய்தவர்.
ம்.
அந்த உரை வந்து அவ்வளவு முக்கியமானது. அது மாதிரி ஒரு வார்த்தை இந்த அம்மா பேசியிருக்கா.
ம்.
அப்போ இவர்கள் இதை கேட்கிறார்கள் என்றால், இப்ப திமுக ஆட்சியில் இருக்கும்போது மட்டும்தான் இந்த மாதிரியான கேள்விகளை எல்லாம் கேட்பார்கள். எனக்கு என்ன புரியலனா, திமுக என்கிற கட்சிக்கு ஒரு MBC தலைவராக இருக்கிறார். 50 ஆண்டு காலமாக கலைஞரும் கலைஞருக்கு பிறகு திரு மு க ஸ்டாலினும் தலைவர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஒரு எம்பிசி.
ம்.
பார்ப்பனர்களிடமிருந்து அதிகாரம் நீதி கட்சிக்கு வரும்போது வர்க்க ரீதியில் உயர்ந்த பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு போகுது.
ஆமாம்.
கிட்டத்தட்ட அவர்கள் எல்லாம் ஜமீன்தார்கள். அவர்களிடமிருந்து அடுத்த படிக்கு இறங்கும் போது அண்ணாதுரை என்கிற எளிய வர்க்க பின்னணியிலிருந்து வந்த ஒரு பிற்படுத்தப்பட்டவரிடம் போகிறது. அதற்கு பிறகு மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒருவருக்கு போகுது. இதற்கு அடுத்து அது ஒரு தலித்துக்கிடம் போகணுங்கிறது லாஜிக். இப்படித்தான் அதிகார பிரமிடிலிருந்து மேலிருந்து கீழாக அதிகாரம் வர வேண்டும்ங்கிறது திராவிட இயக்கத்துடைய முற்போக்கு அரசியலுடைய பேசிக் லைன். திராவிட இயக்கத்துக்கு இது நடந்துச்சு. அதிமுக என்கிற திமுகவுடைய பிராக்சி உருவாக்கப்பட்ட பிறகு எம்பிசி இடமிருந்து மறுபடியும் ஒரு மேனனுக்கு போகுது.
ம்.
மீண்டும் எம்பிசி அதை போராடி பெறுவதற்கு 10-13 வருடங்கள் ஆகிறது.
ஆமாம். இடையில வந்து ஒரு பாப்பாத்தி.
அதற்கு பிறகு ஃபார்வேர்டு கம்யூனிட்டியை சார்ந்த பார்ப்பன பெண்ணுக்கு போகுது.
ம்.
இதற்கு பிறகும் இப்போதும் பிசி கம்யூனிட்டி ஆண்ட சாதி என்று சொல்லப்படுகிற எடப்பாடி பழனிசாமிக்கு தான் போகிறதே தவிர, ஜெயலலிதா இறந்த போது கூட அன்றைக்கும் இவர்கள் அத்தனை பேருடைய பெயர் எவ்வளவு ஃபேமஸோ அதே ஃபேமஸ்ல தான் தனபாலுடைய பெயரும் இருந்தது.
ஆமாம்.
யாராவது ஒருவர் அந்த கட்சிக்குள்ளெல்லாம் வேணாங்க, எதிர்கட்சியில வேணாங்க, நீ இன்னைக்கு கேள்வி கேட்டையில
ம். நீ திமுகவை பார்த்து எத்தனை மணிக்கு நீ உங்க அப்படின்றீல்ல கேள்வி கேட்குறேல்ல,
நீங்கள் இவர்களில் யாராவது ஒருவர் அதிமுகவுடைய அடுத்த தலைமையை ஒரு தலித் ஏற்றால் என்ன?
அன்னைக்கு அவனை பார்த்து கேட்கணுமா இல்லையா? ம். ம்.
அதிமுகவுக்கு ஜெயலலிதா இருந்த வரைக்கும் இல்ல, அதிமுக வந்து ஜெயலலிதா உயிரோடு இருந்த வரைக்கும் அதனுடைய பிரதான வாக்கு வங்கியாக தலித்துகளுடைய வாக்கு வங்கி தான் இருந்துச்சு.
ஏன் தனபாலுக்கு அருகதை இல்லையா அப்படின்னு எழுதலாம்ல. ம்.
இன்றைக்கு தான் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முற்போக்கு சக்திகளை விசிகவை திமுகவை நோக்கி நகரத் தொடங்கியிருக்கு. ஜெயலலிதா இருந்த வரைக்கும் வாக்கு வங்கி அந்த பக்கம் தான் பிரதானமாக இருந்தது, மறுக்க முடியாத உண்மை.
ஆமாம். ஆமாம்.
ஆனால் ஜெயலலிதா இறந்தபோது இவர்களில் யாருமே அதனுடைய அடுத்த தலைமை ஒரு தலித்துக்கு போனால் என்ன கேட்கவே மாட்டார்கள்.
ம்.
ப்ராப்பரா நீதி கட்சி காலத்திலிருந்து படிப்படியாக இறங்கி எம்பிசி வரைக்கும் கொண்டு வந்திருக்கக்கூடிய கட்சியை நோக்கி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை என்றைக்குமே அதை இன்னும் இன்னும் மேல ஒன்று ஆண்ட சாதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நில உடைமை சாதிகளுக்கு கொண்டு போய் சேர்க்க பார்க்குறாங்க, அல்லது ஃபார்வேர்டு கம்யூனிட்டி கொண்டு போய் சேர்க்க பார்க்குறாங்க.
ம்.
பக்கத்து மாநிலத்துடைய நில உடைமை சாதி, அது நாயர்லேயே மேனன் தான் உயர்ந்தவர், அங்கே கொண்டு போய் சேர்க்க பார்க்குறாங்க.
ஆமாம்.
இவர்களெல்லாம் ஆளும் போதெல்லாம் இவர்களுக்கு அந்த கேள்வி எதுவுமே எழுவதில்லை.
இருக்காது. அதான்.
ஆகவே சாதி ரீதியான பிரதிநிதித்துவம் அதையெல்லாம் வந்து தமிழ் திமுகவுக்கு எந்த விதத்திலும் பிரீச் செய்வதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேறு எந்த கட்சிக்கு ஆதரவு அளிப்பவர்களுக்குமே யோக்கியதை இல்லை. குறிப்பாக அதிமுகவை நோக்கி அந்த கேள்வியை எழுப்பாத ஊடகவியலாளர்களுக்கு எந்த தகுதியுமே அதற்கு இல்லை.
ம். இல்லைதான்.
ஏனென்றால் அந்த ஒரு கட்சி மட்டும்தான் தன்னுடைய அமைப்புக்குள்ளேயே கிட்டத்தட்ட இரட்டை வாக்குரிமை கேட்குறாங்கல்ல பூனா பேக்டில், அதனுடைய ஒரு வெர்ஷனை தன்னுடைய அமைப்புக்குள்ளேயே அதுதான் பின்பற்றிட்டு வருது.
ஆமாம். கிளையிலேருந்து வச்சிருக்காங்க.
கிளையிலிருந்து டாப் வரைக்கும் நீங்களாக தேர்ந்தெடுக்கவில்லை என்றாலும் தலித்துகளுக்கான ஒரு தனி பிரதிநிதித்துவம், பெண்களுக்கும் தலித்துகளுக்கும் பிரதிநிதித்துவம் இருந்தாலும் இந்த ஸ்ட்ரக்சரே, இந்த திமுகங்கிற பாடியே இப்படிதான் செயல்படும்.
பிரதிநிதித்துவம் உண்டு, பெண்களுக்கு உண்டு. ஒரு கிளை கழகம் நீ ஆரம்பிக்கணும், திமுக கிளை கழகம் ஆரம்பிக்கணும்னா இந்த செக்ஷன் இருக்கணும் அங்கே.
ஒரு ஊரில் தலித்துகளுக்கான இடம் அங்கு இல்லை என்றால் தலித்துகள் சேர்ந்து அதே ஊரில் அதே பேரில் தனியாக ஒரு கிளையை அவர்கள் தொடங்கிக் கொள்ளலாம்.
தொடங்கி கொள்ளலாம். ஆமாம்
இப்படி ஒரு ஸ்ட்ரக்சரை வைத்திருக்கக்கூடிய கட்சி அது. அதனால் முடிந்த வரைக்கும், ஏன்னா அது தலித்திய பாலிடிக்ஸ் பேசுவதில்லை, தமிழ்நாட்டில் உள்ள பார்ப்பனர் அல்லாத அத்தனை பேரையும் அது திராவிடர்களாக கருதுகிறது.
ஆமாம்
அதுல தனியா தலித்துக்குன்னு ஒன்று பேச போனோம்னா அப்போ திராவிடம்ங்கிறதையே ரெண்டா பிரிக்கிறதுக்கு அது ஒத்துக்கிற மாதிரி ஆயிரும்.
ஆமாம்
பார்ப்பனர் அல்லாத அத்தனை பேரும் திராவிடர்கள், அதில் தலித்துகளிலிருந்து ஆண்ட சாதி என்று இவர்கள் சொல்லிக் கொள்கிற சூத்திரர்கள் வரை அத்தனை பேருமே திராவிடர்கள்னு தான் அது கருது. அதனால அதுக்கு தேவையில்லை. ஆனால் நிதர்சனத்தில் அப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது, அவர்களுக்கான பிரதிநிதித்துவம் சூத்திரர்களுக்குள்ளேயே மறுக்கப்பட வாய்ப்பு இருக்குதுன்னு புரிஞ்சு கொண்டதுனால தான் இந்த கட்சியில் அப்படி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து வைக்கிறார். அது ஆரம்பத்தில் இல்லையே, பை பிராக்டிஸ் தானே அப்படி ஒரு பிரச்சனை வருதுன்னே தெரியுது.
ஆமாம். இல்லை, அப்படி இருக்கக்கூடிய கட்சியை நீ வந்து இது இந்தியாவுக்கு மாடலாக இந்த கட்சி செயல்படுது அப்படின்னு எழுதுவியா? நீ எப்போ சார் வந்து நீங்கள் வந்து கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டால் உனக்கு வந்து வேற ஒரு நோக்கம் இருக்குல்ல, அதானே சொல்ல முடியும்.
துணை முதலமைச்சராக கொடுப்பீங்கன்னு கேட்பியா? நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.